உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நீங்கள் காணலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் யார்? அரசாங்க வேலைக்காக வரம் பெற்று தரமாக இந்த பூமியிலே பிறந்தவர்கள், நிர்வாக திறமையிலே மிக மிக கெட்டிக்காரர்கள், தலைமை பண்பு வழிகாட்டுகின்ற ஆற்றல் பிறவியிலே பெற்றவர். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1 2 3 4 பாதங்கள், பூரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய செப்டம்பர் மாத பலாபலனை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். அதற்கு முன்பு இந்த செப்டம்பர் மாதத்திலே பெயர்ச்சி பெறுகின்ற கிரகங்கள் என்னென்ன? ஒரு முறை செவ்வாய், ஒரு முறை சுக்கிரன், ஒரு முறை சூரியன், புதன் மட்டும் 2 முறை இந்த மாதத்திலே பெயர்ந்து அவர்களுடைய பலாபலனையும் கணக்கில் வைத்து பொது பலனோடு இணைத்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரிடையாக செய்யும் குணமுடைய சிம்ம ராசிக்காரர்களே, இந்த செப்டம்பர் மாதம் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவியிலே ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தரால் செலவுகள் ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பண வரத்து கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். விற்பனையும் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறம்பட செய்து முடித்து பாராட்டை பெறுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் குறிப்பாக குடும்பத்திலே நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சியிலே குடும்பத்தினுடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குழந்தைகளின் செயல்களால் பெருமையை அடைவீர்கள். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவருக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். திடீர் செலவு உண்டாகலாம்.
அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையின் ஆதரவு கிட்டும். கட்சி மேல்மட்டத்தால் அலைகழிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினரால் படிப்பு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்கள் சக மாணவர்களோடு கவனமாய் பழகுவது நல்லது. கல்வியிலே அதிக கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வீண் மனக்கவலையை உண்டாக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அலைச்சல்களால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம். பண வரவு இருக்கும். வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. கடன் விஷயங்களிலே கவனம் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்துக்கு பின் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். உத்திரம் 1ஆம் பாதத்தை உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் குடும்பத்திலே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருகையால் செலவு கூடும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்கள் செல்லும் பொழுது நெடுந்தூரம் பயணங்களில் போது கவனமாய் இருப்பது நல்லது. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? தினமும் சூரியனை நமஸ்காரம் செய்து சிவனை வணங்கி பிரச்சனைகளை குறைக்கலாம். காரிய வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வேழன். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 9, 10 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 2, 3, 29, 30 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 9, 5, 1, 3 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. ஜோதிடத்தையும் இலவசமாக நீங்கள் கற்று பிறருக்கு வழிகாட்டவும் இந்த அற்புதமான பதிவு உங்களுக்கு உதவி செய்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.